தியாகேசா. ஆறாவது லீலை, பார்வதி தேவிக்கு ஆபரணம் அளித்த லீலை. இமயராஜன் இமயமலைக்கு சென்ற பிறகு தலையில் மலர் மாலையையும் காதில் மகர குண்டங்களையும் கழுத்தில் இரத்தின ஹாரத்தையும் தோளில் பாகுவலயத்தையும் கையில் கடகத்தையும் விரல்களில் மோதிரங்களங்கை மோதிரங்களையும் பூண்டு இடையில் பட்டாடையும் உடுத்தி கொண்டு சந்திரனை பழித்த முகத்துடன் கூடிய தியாகராஜன் கமலாலயத்தின் கரையில் தவம் செய்யும் கமலநாயகியின் முன்னே தோன்றினார். இவரா யுவ புருஷ வடிவத்தோடு தனது பர்ணசாலையின் எதிர்முகமாக வருகிற திவ்ய புருஷனை கண்ணுற்ற கமலநாயகியானவள் சற்று நேரம் திரும்பிய முகத்துடன் இருந்தாள். அப்போது அவன் யோகத்தை முடித்திருந்த சமயம். அதனால் தனது ஆச்சிரமத்துக்குள் நுழைந்து செல்லும் திவ்ய புருஷனை தடுக்கவோ வரவேற்கவோ முடியாத நிலையிலிருந்த கமலநாயகி சிறிது நேரம் ஒன்றும் தோன்றாமல் தத்தளித்தாள். இந்த யுக புருஷன் எதற்காக இங்க வருகிறான்? பர்ணசாலைக்குள் வர வேண்டாம் என்று தடுக்கலாமா என்று முதலில் யோசித்தாள். நமது பர்ணசாலைக்கு அதிதியாக வருபவர் நமது பர்ணசாலைக்கு அதிதியாக வருபவர் பாலராக இருப்ப இருந்தாலும் யுவபுருஷராக இருந்தாலும் விருத்தராக இருந்தாலும் வரவேற்பதே நமது தவத்துக்கு நன்மையாகும். அதிதியாக வருபவர்களின் வடிவத்தை அறிந்து கொள்ளாமல் தூரத்திலே தடுப்பது பாபமாகும். துஷ்ட அதிதிகளை உபசரிப்பதும் தோஷத்துக்கு இடமாகும். எனவென வடிவமுள்ள நாம் பரமேசனை அன்றி வேறு எவ்வித புருஷரையும் பார்ப்பதில்லை என்று விரதம் கொண்டிருக்கின்றோமே. தவம் புரியும் போது யோகம் செய்யும் போதும் கோப மோகங்களை ஒழிக்க வேண்டுமே. நெடுநாளாக இவ்விடத்தில் பரமேசனை குறித்து நாம் தவம் செய்கின்றோம். இதுவரையில் இங்கே அதிதியாக ஒருவரும் வந் ஒருவரும் வந்ததில்லையே. எவ்விதமான துன்பம் நேரிட்டதில்லையே. வெகு தூரத்தில் வரும்போதே ஒரு பெண்ணின் ஆச்சிரமம் இது என்று அதிதிகள் எல்லாரும் ஒதுங்கி விடுவார்களே. இன்றுதான் நமது பர்ணசாலைக்கு இந்த யுவபுருஷர் அதிதி போல் வந்திருக்கிறார். இவரை உபசரிக்கவும் மனம் துணியவில்லை. போகும்படி சொல்லவும் சாஸ்திரம் இடம் கொடுக்கவில்லையே. என்ன செய்வேன்? ஈசனை அன்றி வேறு எவரும் நம்மிடம் நெருங்க மாட்டார்கள். இவரை பார்க்கையில் மனதுக்குள் சிறிது சந்தேகம் உண்டாகிறது என்று எண்ணி எதற்கும் தியாகேசனே கதி என்று மனத்தில் தைரியத்தை கொஞ்சம் நிலைநிறுத்தி கொண்டு, வாரீர் அதிதியே, இதோ அர்க்கியம், இதோ பாத்தியம், இதோ ஆசனம் என்று காட்டி உபசரணை செய்து குனித்த முகத்துடன் கமலநாயகி பர்ணசாலைக்குள் சென்றார்.
தியாகராஜாவும் அவளுடைய மனத்தை சோதிக்க எண்ணி அழகிய புன்முறுவலுடன் ஆசனத்தில் அமர்ந்து, இவ்விதமான கொடிய தவம் புரியும் உனது பக்தியையும் மனோநிலையையும் கண்டு மகிழ்ந்தேன். நீ விரும்பும் புவனாதிபதி நானே உன் எதிரில் நிற்கின்றேன். உன் தவத்தை இப்போது விட்டுவிட்டு உனக்கு ஒரு குறைவும் நேரிடாது என்று உரைத்தார். உன் தவத்தை இப்போதே விட்டுவிடு, உனக்கு ஒரு குறையும் நேரிடாது என்று உரைத்தார். அது கேட்ட கமலநாயகி, ஓ யுவ புருஷரே, புவனாதிபதி நானே என்று சொல்கிறீர். புவனாதிபதி என்ற வார்த்தைக்கு அரசன் என்றும் பரமேஸ்வரன் என்றும் இரண்டு விதமாக பொருள் தோன்றுகிறது. பரமேஸ்வரனை பரமேஸ்வரனை குறித்தே நான் தவம் செய்கின்றேன். என் மனம் பரமேஸ்வரனையே நாடுகிறது. பரமேஸ்வரனை அல்லாமல் வேறு எவ்வித புருஷரையும் நான் மனத்திலும் நினையேன். நீர் சொல்லிய பெயரில் எனக்கு சந்தேகம் உண்டாகிறது. நான் நினைத்தபடி நீர் பரமேசனாக இருந்தால் என் தவம் நிறைவேறியதென்று களிப்புறுவேன். அவ்வாறு நீர் பரமேசனாக இராமல் போ வேறு அரசனாக அரசகுமாரராக இருப்பீராகில் எனது பர்ணசாலையை விட்டு ஓடி போய்விடுவீர். உயிர் பிழைத்து ஓடக் கடவீர். நீர் நீர் என்றவுடன் வம்பு வார்த்தைகளை பேசிக்கொண்டு என் எதிரில் ஒரு வினாடியும் நிற்கக்கூடாது. அப்படி நீர் பரமேசன் அல்லது வேறு புருஷனாக இருந்து வெளியே போகாத பட்சத்தில் எனது பதிவிரதமான மகிமையால் உம்மை எரித்து விடுவேன். நான் கணவனையே தெய்வமாக நினைத்து வந்து உண்மையாயின் எனது கற்பினால் உம்மை நான் சபித்து விடுவேன். பரமேசனையே நான் கணவனாக நினைத்து அவரது விருப்பம் போல் முன் ஜென்மங்களில் நடந்து கொண்டது உண்மையாயின் குருக்களும் ஆச்சிரவாசிகளும் தொண்டருக்கும் வேலைக்காரர்களுக்கும் லிங்கதாரிகளுக்கும் அதிதிகளுக்கும் பந்துகளுக்கும் அந்தந்த காலங்களில் செய்ய வேண்டிய உபசாரணங்களை நான் பக்தியுடன் செய்தது உண்மையாயின், என் மனம் பரமேசனையே தியானிப்பது உண்மையாயின் நான் சாபத்தினால் அழிக்க வல்லவள் என்று கூறவே யுவபுருஷராக விளங்கும் தியாகராஜர் அவ்வார்த்தைகளை கேட்டு கொண்டே ஆசனத்தில் அமர்ந்தார். சாபம் நேரிடுமோ என்று சிறிதும் பயப்படாத அந்த புருஷரை நோக்கி, நீர் எனது தவத்தை அழிக்க வந்து ஒரு மாயாவி போல் தோன்றுகிறீர். இவ்விதம் நான் வணக்கத்துடன் சொல்லியும் நீர் என் ஆசிரமத்தை விட்டு அகலவில்லையே, இப்போதாவது சொல்வீர் என்று கமலநாயகி உரைத்தபோது தியாகேசர் புன்சிரிப்புடன் அவ்வாசனத்திலே வீற்றிருந்தார். அதை கண்ட கமலநாயகி கடுஞ்சினங்கொண்டு, எனது ஆசிரமத்தை அடைந்து என் த தவத்துக்கு பங்கத்தை உண்டு பண்ணும் உமது தலை இரண்டு பிளவாக வெடிக்க கடவுது என்று சபித்தாள். பரமேசன் மீது அச்சாபம் சிறிதும் பலிக்கவில்லை. அதனால் வியப்படைந்த கமலநாயகி பயந்து, நாம் அளித்த சாபம் இப்புருஷன் மீது ஏன் பலிக்கவில்லை என்று ஆச்சரியமடைந்தான். நமது சாபம் பலிக்காதபடி இவர் ஏதேனும் மாயம் செய்தாரோ, அல்லது இவர் பரமேசனாக இருப்பாரோ? பரமேசன் அல்லது மற்றவரிடமும் நமது சாபம் பலியாமற் போகுமோ? ஆகையால் இவர் நமது தவத்தை கண்டு மகிழ்ந்த கைலாசபதியாகவே இருக்கலாம் என்று சஞ்சலமுற்று வாடி நின்றார். கமலநாயகியின் மனோபாவத்தை இவ்வாறு பரிசோதித்த தியாகேசன் அப்போதே சன நேரம் தமது நிஜ வடிவத்தை காட்டினார். அதை கண்ட தேவியும் ஈசனை வணங்கி கைகூப்பி எனது அபச்சாரத்தை மன்னித்தருள வேண்டும் என்று வேண்டினாள். பரமேசன் அதற்கு இசைந்து, உன் மனத்தை சோதித்தேன், அதை தவிர வேறில்லை, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். கமலநாயகி, நாதா, மறுபடியும் நீர் என்னை நாயகி ஆக்கி கொள்ள வேண்டும். சப்த ரிஷிகளின் முன் நமது விழா விவாகம் நடைபெற வேண்டும். அதற்கு உரிய ஆபரணங்களையும் எனக்கு அளிக்க வேண்டும் என்று கேட்டவுடனே தியாகராஜனும் மகிழ்ந்து முன் ஜென்மங்களில் சதி தேவியாக விளங்கிய போது தரித்திருந்த ஆபரணங்களையும் பார்வதி தேவியாக இருந்து அணிந்த ஆபரணங்களையும் வரமாக அளித்துவிட்டு, அப்படியே நமது விவாகம் இன்னும் மூன்று நாட்களில் நிறைவேறும், அப்படியே நமது விவாகம் இன்னும் மூன்று நாட்களில் நிறைவேறும் என்று வாக்களித்துவிட்டு அவ்விடத்திலே திடீரென்று மறைந்தார். தேவியும் அந்த தினத்திலேயே தபத்தை முடித்தாள். ஆரூரா தியாகேசா. ஆரூரா தியாகேசா. ஆறாவது லீலை, பார்வதி தேவிக்கு ஆபரணம் அளித்த லீலை.